பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் குரு பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு அந்த நேரத்துக்கு நடக்க போறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்ப வந்து ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் வந்து சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால வந்து தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம், அதான் கிருத்திகை கடைசி ரெண்டு பாதங்கள், ரோஹிணி மிருகசீர்ஷம், ஆஹ் இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர்கள் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை வந்து சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, பன்னெண்டு ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் மூன்று இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் நான்கு வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் பதினைந்து நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. சிம்மம் இந்த ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போறது? இவ்வளவு காலமாக ஒன்பதாம் வீட்டுல சிம்ம ராசிக்கு குரு பகவான் இருந்தார். ஆனா இவ்வளவு நாளா ஒரு பயங்கரமான ஒரு சனி பார்வை உங்களுடைய ராசிக்கு இருந்தது. அது கொஞ்சம் பிரச்சனைகளை பண்ணிட்டு இருந்தது, தடைகள் தாமதங்கள் எல்லாம் ஏற்படுத்திட்டு இருந்தது. அதே உங்களுடைய ராசிக்கு குரு பார்வையும் இவ்வளவு காலமா இருந்தது. சோ இது ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தது. இப்போ இத்தனை காலமும் ஒன்பதாம் வீட்டுல இருந்த குரு, அதாவது அதிர்ஷ்டம் கொடுத்துட்டு இருந்தார் குரு உங்களுக்கு. உங்களுடைய தந்தைக்கு சில நன்மைகள்லாம் செய்தாரு. இவ்வளவு நாளா உங்க ராசியை பார்த்துட்டு இருந்தாரு குரு. அதனால என்ன ஆகும், கொஞ்சம் ஒரு பக்கம் மனம் கொதிச்சாலும் ஒரு பக்கம் மனம் சமனப்படுற மாதிரியான சில சந்தோஷ விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. ஆஹ் அதனால நீங்க நல்ல காரியங்கள்லாம் சிலதெல்லாம் செய்தீங்க, கோவில்களுக்கெல்லாம் போயிருப்பீங்க. நிறைய தடைகள் வந்திருக்கும். எது எடுத்தாலும் தடைகள். ரெண்டு முறை போய் தான் ஒரு விஷயத்த நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொசிஷன் இருந்திருக்கும். என்னடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு நிமிஷமாவது யோசிச்சிருப்பீங்க இத்தனை நாளும். இப்போ குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு வர்றார். இவ்வளவு நாளா குரு உங்களுடைய ராசியையும் மூன்றாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டையும் பார்த்துட்டு இருந்தார். ஒன்பதுல இருந்து பத்தாம் வீட்டுக்கு வரவிருக்கும் குரு உங்களுடைய இரண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் பார்க்கவிருக்கிறார். ரெண்டாம் வீடுங்கிறது என்னங்க? அருமையான பிளேஸ் ரெண்டாம் வீடு. அதுலயும் இப்ப மச் நீடட், ரொம்ப தேவை. உங்களுடைய ரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை மிக மிக தேவை. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, இரண்டாம் வீட்டுல ஏற்கனவே ஒரு கேது அப்படின்னு ஒரு நாகம் ஒன்று உட்கார்ந்து இருந்தது. நீங்க ஏதாவது ஹலோன்னு சொன்னா கூட அது தப்பா, ஏண்டா ஹலோ சொன்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்கும்படியா உங்களை பண்ணிட்டு இருந்தது.
நீங்களே வேற கொஞ்சம் ஹார்ஷா பேசியிருப்பீங்க, திட்டமிட்டேன் நினைச்சுக்கிட்டுமே, தப்பா நினைச்சா எனக்கு என்ன, பேசுறேன் அதனால என்ன, கரெக்டு தானே நான் சொல்றது அப்படின்னு கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள், சில பேர் சாபம் கூட விட்டுருப்பீங்க. அப்புறம் இப்போ இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்க மனம் யோசிக்க ஆரம்பிக்கும், என்னடா அது நம்ம வந்து இந்த மாதிரி பேசிட்டோமே தப்போ அப்படின்னு. வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றது. இந்த வாக்குஸ்தானத்துக்கு வரவிருக்கும் குரு பார்வை என்ன செய்ய போகுதுனாக்கா உங்களுடைய வார்த்தைகளை பாலிஷ் பண்ணிடும். நீங்க ரொம்ப ஹார்ஷா ஒரு விஷயம் சொல்ல வந்தாலும் கடுமையான வார்த்தைகளை சொல்லாம அதையே மென்மையா இல்லைன்னு சொல்றது கூட எதுக்கு பலார்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி இல்ல கிடையாது போ அப்படின்னு சொல்றத, இல்லப்பா போயிட்டு வா சாரி அப்படின்னு சொல்றது எப்படி, அதைத்தான் செய்ய ஆரம்பிக்க போறீங்க. தவிர உங்க வார்த்தைகள்ல ரொம்ப ஒரு நல்ல சத் விஷயங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, புண்ணிய விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் இதெல்லாம் பேச ஆரம்பிப்பீங்க. ஒருவேளை நீங்க மேடை பேச்சாளர்னா ஜமாய்ப்பீங்க. இந்த வாட்டி வந்து நீங்க உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாரையும் ஆச்சரியப்படுத்த வைக்கும். உங்களுடைய ஆஹ் நீங்க தான் நான் பேசுறது எப்படி இவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு எல்லாரும் நினைக்கும்படியா இருக்கும். சில ஆன்மீக சொற்பொழிவாளர்களுக்கு ஜாக்பாட் டைம் இது. ஆஹ் ஊர் ஊரா போறதுக்காகட்டும், உங்களுடைய புகழ் பெறுகிறதாகட்டும், மேலும் மேலும் சப்ஜெக்ட்ஸை நீங்க தெரிஞ்சிட்டதை அழகா வெளியிடுறதாகட்டும், அதாவது வார்த்தை வல்லுநர்கள், ஜோதிடர்களோ, மேடை பேச்சாளர்களோ, ஆன்மீக சொற்பொழிவாளர்களோ, இல்ல பட்டிமன்ற பேச்சாளர்களோ, அவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகளும் வந்து உங்களுடைய சிறப்பை வெளிக்காட்டக்கூடிய சந்தர்ப்பங்களும் வந்து அதனால் உங்களுக்கு புகழும் பெருமையும் அதிகரிக்கும். இப்போ இந்த ரெண்டாம் வீட்டுக்கு இருக்கிற குரு பார்வை வேற என்ன செய்யும் அப்படின்னா, ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானமும் கூட. அதனால உங்க குடும்பத்துல மேலும் மேல நன்மைகள் ஏற்படுத்துவார். குடும்பத்துல வந்து கல்யாணம் அல்லது குழ குழந்தை பேரு மூலமா புதிய நபர்களின் வரவு இருக்கலாம். குடும்பத்துல இவ்வளவு நாளா கேது மட்டுமே உட்கார்ந்துட்டு இருந்ததுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத தன்மை இருந்திருக்கலாம். அதையெல்லாம் இந்த குரு பார்வை நீக்கி குடும்பத்துல ஒற்றுமையும் அமைதியும் சந்தோஷமும் நிலவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம எல்லா ஒரு நல்லது கெட்டதெல்லாம் சேர்ந்து அப்போ எல்லாரும் எல்லாருடைய அருமையும் தெரிந்து குடும்பம் மொத்தம் ரொம்ப குதூகலமா இருக்கும். ரொம்ப நாளா சந்திக்காத நெருங்கின உறவினர்கள்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு ரொம்ப நாளா பேங்க் பேலன்ஸ் ஒரு ஸ்டாக்னேஷன் இருந்தது, சேர்க்கணும்னு நினைப்பீங்க, காசு சேர்க்கணும்னு நினைச்சு அது இது பண்ண முடியல, சேர்க்க முடியல, செலவா வந்துட்டு இருந்திருக்கும். செலவு கூட நல்ல செலவா இருந்திருந்தாலும் கூட இப்போ செலவுகளும் கட்டுப்பட்டு வருமானமும் அதிகரிச்சு பேங்க் பேலன்ஸ் அதிகரிச்சு உங்க மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் கொடுக்கும். குரு அடுத்தது உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். நான்காம் வீடு அப்படிங்கிறது முக்கியமா அம்மா, உங்களுடைய தாயார். தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு நல்லுறவு இருக்கும். அவங்க உங்களுக்கு ரொம்ப உதவிகரமா சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. அவங்களோட அருமையை இன்னும் நீங்கள் அதிகம் உணர்வதற்கான ச சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படும்.
அப்புறம் வந்து புது வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு டக்கு டக்குன்னு லோன் சாங்ஷன் ஆகி வீடு வாங்கி அதை முடிச்சே முடிச்சிருவீங்க. ரொம்ப நாளா ஸ்டாக்னேட் ஆயிட்டு இருந்தது. அந்த லோன் ஆகி லோன் கிடைக்கிறதுல ஸ்டாக்னேஷன் இருந்திருக்கும். வீடு கட்டுறதை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு முடியாம போயிருக்கும். அல்லது வாங்கணும்னு நினைச்சு கிட்ட போச்சே முடியாம போயிருக்கலாம். வேற ஏதான செலவுகள் வந்திருக்கலாம். அதெல்லாம் இனிமே கிடையாது. இந்த வருஷம் டக்குன்னு நீங்க நினைச்சதெல்லாம் வாகனம் வாங்குறதுலயாகட்டும் வீடு வாங்குறதுலயாகட்டும் வேகமா நிறைவேறும். வாகன பிராப்தி உங்களுக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம், அதாவது ஏற்கனவே ஒரு ஒரு வாகனம் வச்சிருக்கிறவங்க இன்னொரு வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாகனமும் நல்ல முறையில நல்ல விஷயங்கள், நீங்க ஒரு பிசினஸ் மேன் வச்சுக்கோங்களேன், பிசினஸ் உமன் வச்சுக்கோங்களேன், அந்த வாகனத்தை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கி ரொம்ப நல்ல லாபங்கள் அடைய போறீங்க. இந்த வருஷம் உங்களுடைய வாகனம் நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே பயன்பட போறது. நல்ல எல்லா வகையிலயும் உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண போறாங்க அவங்கள. நிறைய விஷயங்கள் நல்லதா நடக்க போறது. குறிப்பா தாயார், கல்வி. நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா படிப்பீங்க இந்த வருஷம். அப்புறம் வந்து மேற்கொண்டு ஏதோ படிக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க. நீங்க வந்து யூஜி முடிச்சு பிஜி போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இன்ன கல்வி நான் படிக்கணும், இந்த விஷயத்துல நான் முன்னேறணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இந்த வருஷம் நிறைவேற போறது. ரொம்ப நல்ல, நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல மதிப்பெண்கள் வந்து ஒரு டிஸ்டிங்ஷன்லயோ மேடை ஏறி பரிசுகள் வாங்கியோ அந்த மாதிரியான அதிக அளவுல உங்களுடைய கல்வி காரணமாக உங்களுக்கு புகழும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அடுத்தது குரு பார்க்க போறது உங்களுடைய ஆறாம் வீட்டை. ஆறாம் வீடுங்கிறது இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு முதுகுத்தண்டுலயோ கால்லயோ நம்ம சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். நல்ல நண்பர்கள், இவ்வளவு நாளும் ரொம்ப மகா பொல்லாத நண்பர்கள் உங்களை அணுகி நீ இது செய்யலாம் அது செய்யலாம், இந்த குறுக்கு வழியில போலாம் அந்த குறுக்கு, அல்லது நல்ல நண்பர்களின் அருமை தெரியாமல் நீங்க ஒருவேளை ஒதுக்கி கூட இருக்கலாம். அவங்களும் உங்களோட நல்ல நண்பர்கள், உங்களை விட்டு விலகி போன நண்பர்கள் உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கெட்ட நண்பர்கள், தீய நண்பர்கள், உங்களை தீமையா வழி நடி நடத்தி கொண்டிருந்த நண்பர்கள்லாம் உங்களை விட்டு, ஐ மீன் நண்பர்கள்லாம் விதின் கோட்ஸ், நண்பர்கள் மாதிரி இருந்தவர்கள், பொறாமைப்பட்டவர்கள், ஆஹ் பின்னாடி பேசினவங்க, புறம் பேசியவர்கள், அவங்க எல்லாம் கண் காணாத தூரத்துக்கு விலகி நகர்ந்து போய் வேற எங்கேயோ போயிடுவாங்க. உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் ஒன்னாகாத, அவங்க எங்கேயோ போய் நல்லா இருப்பாங்க, நீங்க தப்பிச்சிருவீங்க. சில சமயத்துல சில பேர் பகைவர்கள்னு தெரியாம இவ்வளவு நாளா நண்பர்கள் இருந்து அவங்க நம்மள்ட்ட இருந்து விலகி விலகி போகும்போது நாமளுமே ஃபீல் பண்ணுவோம். ஆனா அவங்க விலகி போனதுனால நமக்கு நன்மை வந்திருக்கும். இது எதுவுமே நமக்கு தெரியாமையே கூட இருக்கும். அந்த secret that would never be டோல்டுவாங்களே, அந்த மாதிரி இவங்க உங்களுக்கு தீமை செய்தது உங்களுக்கு தெரியாம இருக்கும். உங்களை பத்தி யார்ட்டேன்னு போட்டு கொடுத்தா அவங்க வந்து நல்லது நினைச்சு போ அவங்கள போயிட்டு இவங்கள்ட்ட சொல்ல வேணாம்னு நினைச்சு உங்களை சொல்லாம இருந்திருக்கலாம். நமக்கு கண் நமக்கே தெரியாம நம்முடைய பகையும் கஷ்டமும் விலகும்.
பேங்க் லோன் போட்டு ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தீங்க, வீடு வாங்குறதுக்கோ வாகனம் வாங்குறதுக்கோ அந்த மாதிரியான ஸ்டாக்னேஷன்லாம் தீர்ந்து போய் பேங்க் லோன் உங்களுக்கு ரொம்ப வெகு சீக்கிரமா உங்களுக்கு சாங்ஷன் ஆகி அது வந்து ரொம்ப நல்ல முறையில உதவிகரமா இருந்து எடுத்த வேலையை சந்தோஷமா முடிக்க போறீங்க. அதனால நம்ம சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் டெஃபினட்டா போன வருஷத்தோட ரொம்ப நல்ல வருஷங்க. நல்ல ரொம்பவே எல்லா வகையிலயும் ஒரு சிறப்பா இருக்கிறதுனால மகிழ்ச்சி முகத்துல தாண்டவம் ஆடும். நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியா தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம். நீங்க வந்து நீங்க ஆசிரியரா நினைக்கிற குருவுக்கு, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்டா இருந்தா உங்க டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்துனோம்னா எந்த பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள் நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீத்தி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்க உள்ள முறை பிரகாரமும், இப்ப நீங்க சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு முப்பது லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகள்ல. இப்ப நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகள்ல மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க.
எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு மூன்று நெய் விளக்கு ஏத்தலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில மூணு நெய் விளக்கு ஏத்தலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னுமே இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ கல்யாணங்களுக்கோ உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்கள்ல கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பா குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடா இருக்கும். அப்புறம் நீங்க குருஜி அப்படின்னு யாரையான கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீத்தி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேத்துறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏத்திட்டு வாங்க. முக்கியமா குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தா இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போறது. All the best, good luck.